இன்னைக்கு navarathriயின் மூன்றாவது நாள். துர்க்கை அம்மனுடைய மிக சிறப்பான ரூபமாக சந்திரகாந்தா ரூபம் சொல்லப்படுகிறது. இந்த அம்மன் பல கைகளுடன் புலி மேல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு ரூபம் இருக்கு. இந்த முத்ராக்கள் எல்லாமே என் பக்கத்துல வராத, உன்னை எரிச்சிடுவேன் அப்படின்னு கோபத்தை வெளிக்காட்டுற மாதிரி இருக்கும். எந்த கஷ்டமும் கெடுதலும் பக்கத்துல வரக்கூடாதுன்னு தான் அம்மன் இந்த முத்திரைகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அம்மனுக்கு சாம்பல் நிற புடவைகள்னா ரொம்ப பிடிக்கும். இந்த நிறம் அமைதி, சாந்தம் அதை குறிப்பதாகவும் தீங்கு நம்மை நெருங்காது என்பதை குறிப்பதாகவும் இருக்கும். அம்மனுக்கு செய்கிற நைவேத்தியம் காலையில தேங்காய் சாதம், மாலையில பச்சை பயிறு சுண்டல், நேந்திரம் பழம் பாயாசம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு இந்த பிரசாதத்தை நம்ம இப்போ ரெடி பண்ண போறோம். இப்போ தேங்காய் சாதம் செய்திடலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிரட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு நாலு முந்திரி. இப்போ நல்லா வறுத்துடலாம். ஒரு மிளகாய் ரெண்டாய் பிச்சு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப்பு சாதம் நல்லா சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப்பு சாதம் இருக்கு, சேர்த்துடலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல சுவையான தேங்காய் சாதம் அம்மனுக்கு பிரசாதத்துக்கு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது பிரசாதம் பச்சை பயிறு சுண்டல் செய்திடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து கொஞ்சம் சேர்த்துருக்கோம். மூடி வச்சு கடுகு வெடிக்க வைக்கணும். ஒரு பிஞ்சு அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கோம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு மிளகாயை ரெண்டா கிள்ளி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கிடலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துடலாம். வறுத்தாச்சு. வேக வச்சிருக்க பச்சை பயிறு சேர்த்துடலாம். தாளிப்பு கூட இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இப்போ மூணு விசில் வச்சு வேக வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, குழைவாக வெந்திருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இறக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறோம். நல்ல சுவையான பாசிப்பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது prasadam நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ மூணாவது prasadam நேந்திரம்பழம் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸ் பழம் சேர்த்துருக்கேன். வறுத்துடலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுபட்டு அடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருக்கு, எடுத்துடலாம். இப்போ ஒரு நேந்திரம் பழத்தில் நான் ஒரு கால் பீஸ் மட்டும்தான் இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பழத்தில் இருக்கிற விதையை நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நேந்திரம் பழம் ஒரு கால் பழம் மட்டும்தான் எடுத்து கட் பண்ணியிருக்கிறோம். இந்த பழத்தை இப்போ நெய்யில் வதக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். பழம் நல்லா சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான் நமக்கு டைம். ஸோ அவ்வளோ நேரம் தான், ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கோம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த கருப்பட்டியை கொஞ்சம் கரைய வச்சிடலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருக்குது. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், உள்ளே எவ்வளோ மண் இருக்குது. ஸோ இப்போ கழுவிட்டு பால் காய்ச்சணும். இரநூறு எம்எல் பால் எடுத்திருக்கோம். பால் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம பாயாசத்துக்கு நேந்திரம் பழம் கிரைண்ட் பண்ணிட்டோம். நான் ஃபுல் பேஸ்ட் மாதிரி அரைக்கலை, கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் இருக்க மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம என்ன பாயாசம் செய்திருக்கோம் அப்படிங்கிறது நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நேந்திரம் பழம் கொஞ்சம் வாயில் கிடச்சதுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இப்போது கொஞ்சம் பீசஸ் தெரிகிற மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கோம். பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நேந்திரம் பழம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நேந்திரம் பழம் பேஸ்ட்டு நம்ம இப்போது பாலில் சேர்த்தாச்சு.
இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கருப்பட்டி கரைசலும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போது உங்களுக்கு இனிப்பு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ கம்மியாவோ சேர்த்துக்கோங்க. நேந்திரம் பழத்தில் வந்து ஒரு கால் பீஸ் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த பீஸுக்கு தகுந்த மாதிரியான இனிப்பு தான் நான் சேர்த்துருக்கிறேன். பாலோட அளவுமே இரநூறு எம்எல் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் பால் ரொம்ப கம்மியாக தான் இப்போ சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு அளவு ஜாஸ்தியாக வேணும்னா நம்ம இப்போ செய்திருக்கிற அளவுலேருந்து ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொங்கி வருது. நேந்திரம்பழம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருக்கக்கூடிய முந்திரி கிஸ்மிஸ் பழம் இப்போ சேர்த்துடலாம். அது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட கொப்பரைக்காய் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து கொப்பரைக்காய் இருக்குது, ஆனால் அது வந்துட்டு துருவின கொப்பரைக்காயாக இருக்குது. அதனால கொஞ்சமாக நெய்யில் இப்போ வறுத்துட்டு பாயசத்தோடு சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் துருவின கொப்பரைக்காய் சேர்த்துருக்கேன். லேசாக வறுத்துட்டு பாயசத்து கூட இப்போ சேர்த்துடலாம். தேங்காய் இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. எடுத்துட்டு பாயசத்து கூட சேர்த்துடலாம். நல்ல சுவையான நேந்திரம்பழம் பாயாசம் ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.